ஹலோ வணக்கம் மக்களே. இன்று cordelia கப்பலில் இரண்டாவது நாள் பார்க்கலாம். இன்றைக்கி எப்படி எப்படி இருக்குன்னு பார்த்தோம். இப்போ தான் மார்னிங் டிஃபனை முடிச்சுட்டு வந்தோம். இப்போ பத்தாவது மாடி, அதாவது பத்தாவது தளத்தில் நம்ம இருக்கோம். பாருங்கள், இன்றைக்கி பகல் வியூ அப்படின்னு பார்க்கலாம். நேற்று நம்ம நைட் வியூ பார்த்தோம், இப்போ டே வியூ அப்படின்னு பார்க்கலாம் வாங்க. மக்கள் ஆங்காங்கே அமர்ந்து கொண்டு இளைப்பாறுகின்ற காட்சி பார்த்துக்கிட்டு இருக்கோம். ஸ்விம்மிங் பூலில் மக்கள்லாம் குளிக்கிறாங்க. ஸ்விம்மிங் பூலில் குளிக்கிற காட்சியை பார்த்துக்கிட்டு இருக்கோம் நம்ம. ஆமாம், இது cordelia கப்பலில் பத்தாவது தளம். மக்கள் குளிக்கின்ற காட்சி பார்த்துக்கிட்டு இருக்கோம். ஆங்காங்கே மக்கள் ஃபோட்டோ எடுத்துக்கிட்டும் வீடியோ எடுத்துக்கிட்டும் இருக்காங்க. அப்படியே அப்படியே கடல் வியூ, கடல் வியூ பாருங்கள். கடல் வியூ பார்க்கலாம். இப்போ கடல் வியூ அப்படின்னு பாருங்கள். அதான் நேற்று நைட்டு கடல் வியூ பாருங்கள் எப்படி இருக்குன்னு, சூப்பராக இருக்கு பாருங்கள். கடல் வியூ தாங்க. எப்படி நடுக்கடலில் கப்பல் நிற்கிது இப்போ. ஓகே, நடுக்கடலில் கப்பல் நிற்கிற காட்சியை பார்த்துக்கிட்டு இருக்கோம். ஆமாம் பாருங்கள், அந்த வானத்துக்கும் கடலுக்கும் ஒரு கோடு தெரியுது பாருங்கள். அது வந்து ஒரு மாயா தோற்றம். ஆமாம், அதாவது உலகம் தட்டைன்னு சொல்லி முதல்ல ந நம்பிக்கிட்டு இருந்தாங்க மக்கள் வந்து. என்ன, அதுக்கப்புறம் தான் வந்து கலிலியோ என்ற விஞ்ஞானி உலகம் உருண்டை அப்படிங்கிறத சொன்னார் அவர் வந்து. ஓகே, தெரிஞ்சுக்கங்க, உலகம் உருண்டை தான் அது வந்து. அதான் அதனால தான் இங்கே ஒரு பாட்டு எனக்கு ஞாபகத்துக்கு வருது. அந்த வானம் வந்து நீல நிறமாக இருக்குது, கடலும் நீல நிறமாக இருக்குது. ஒரு பாடல், கவியரசு அவர்களின் பாடல், நீல நிறம் வானுக்கும் கடலுக்கும் நீல நிறம், காரணம் ஏன் கண்ணே உன் கண்ணோ நீல நிறம். அதான் நம்ம பார்த்து என்ஜாய் பண்ண உடனே, அதை பார்த்த உடனே எனக்கு ஒரு பாட்டு ஞாபகம் இருக்கு பாருங்க. அதான் ஓகே, ரைட், அடுத்து போகலாம். ம் மேலே நேற்று இங்கே சின்ன ஒரு ஸ்டேஜ் ஒன்று இருக்குது. இது சின்ன பிள்ளைகளுக்கான நீர்வீழ்ச்சி, சிறுவர் சைல்டு ஃபால்ஸ், சின்ன பிள்ளைய குளிக்கிறதுக்கான ஃபால்ஸ் இங்கே இருக்குது. இங்கே இங்கே தான் நேற்று மியூசிக்கல் நைட் ப்ரோக்ராம் நடந்தது. நேற்று நைட்டு மியூசிக்கல் நைட். ஓகே, பெரிய ஸ்க்ரீனில் டிஸ்பிளேலாம் தெரியும், பார்த்துக்கலாம் நம்ம. தாமரை கோவிலே பாருங்க, கப்பலின் மறுமுனைக்கு வந்து விட்டோம் நம்ம. பாருங்க, சைடில் அப்படியே கடலோட அழகை கண்டுகொண்டே வாருங்கள். நீல நிறம் வானுக்கும் கடலுக்கும் நீல நிறம், காரணம் ஏன் கண்ணே உன் கண்ணோ நீல நிறம். தாமரை கோவிலே உன் இதழ்கள் போட்டதும் படைப்போ, இயற்கையில் பசுமையே உன் எதிரில் வந்ததாய் நினைப்போ. இங்கே கப்பல் மேல்தளத்தில், அதாவது டென்த்து ஃப்ளோரில் பத்தாவது தளத்தில் ஒரு ஃபிட்னஸ் சென்டர் இருக்குது பாருங்கள். Fitness centre six A M to twelve P M, then three P M to seven P M. Exercise, body builder எல்லாம் பாடி பில்டிங் பண்ணிக்கலாம். பாடி பில்டிங் தப்பில்ல நீங்கள்? ஓகே, ஆ ஆ ட்ரெட்மில் எல்லாம் இருக்குது. அப்படியே ரவுண்ட் போகலாம் அப்படியே. ஓகே ஓகே ரைட், வாங்க அப்படியே. Fitness centre up side. Okay okay right, come. Ah gym
You can go up.
up side. Okay okay, pass பண்ணிக்க. ம் ஃபுல்லாக ஃபிட்னஸ் சென்டரு, லைஃப் ஃபிட்னஸ். இது ட்ரெட்மில்லு, சைக்கிளிங் எக்ஸசைஸ். ஒரு மினி உலகமே இருக்குது. பார்த்தோன்னே எனக்கும் ஒரு ஆசை வந்துருச்சு. நான் டெய்லி வீட்டில் டம்பிள்ஸ் வச்சுருக்கேன். டெய்லி ஐம்பது ஐம்பது போடுவேன். ஒன்று, ரெண்டு, மூணு, ஒன்று. ஓகே, சைக்கிளிங்.
இந்த இதெல்லாம்
ம் ஏப்பா ஆ நமக்கு ஏற்ற சைக்கிளை நான் தேர்ந்தெடுத்துட்டு சுற்றிக்கிட்டு இருக்கேன். <laughs> Okay, good. Okay, இது ஃபிட்னஸ் சென்டர். அடுத்து எமர்ஜென்சி எஸ்கேப் டோர் ஒன்று இருக்குங்க. Emergency fitness centre emergency escape door இருக்குது. இது வழியாக வெளியே போக சான்சஸ் இருக்குது. ஓகே, ஆ ம் ஓகே, கமான் கமான்.
Only for guest. Okay, இது வழியாக கடலை பார்க்கலாம் நம்ம வந்து. ஓகே ஓகே ஆ ஓகே மக்களே, ஆ இத்துடன் இந்த வீடியோவை முடித்துக்கொண்டு மீண்டும் அடுத்த வீடியோவில் தொடர்வோம். நன்றி.